அதிமுக அவைத் தலைவர் தமிழ் மகன் உசைன் தலைமையில் சென்னையில் அதிமுகவினர் அவசர செயற்குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்திற்கு கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலை வகித்துள்ளார். இருநூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுக செயற்குழு உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அதிமுகவை பொறுத்தவரை எண்பத்தி இரண்டு மாவட்ட அமைப்புகள் செயல்படுகின்றன. இதில் முப்பத்து நான்கு மாவட்ட செயலாளர்கள் கையில் தலா இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மீதமுள்ள நாற்பத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள் கையில் மூன்றுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற நிலைப்பாட்டை எடுத்துள்ள எடப்பாடி பழனிசாமி அண்மையில் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, தஞ்சாவூர், தேனி, திருநெல்வேலி மாவட்டங்களில் புதிய மாவட்ட செயலாளர்களை நியமனம் செய்தார். இதேபோல் மற்ற மாவட்டங்களிலும் மாவட்ட செயலாளர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பது பற்றி இன்றைய செயற்குழு கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தவிர அதிமுகவில் உட்கட்சி தேர்தலை நடத்துவது, அதிக இளைஞர்களை கட்சி பணியில் சேர்ப்பது, அதிமுகவின் வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்தும் இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.